இங்க இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நம்மால் அழிக்க முடியாது. அவர்களுக்குரிய ஆகாரங்களை கொடுத்து இந்த இடத்திலிருந்து நீங்க நகர்ந்து போயிடுங்கோன்னு சொல்லிட்டு அந்த எனர்ஜியை அங்கிருந்து நம்மளால தொடர்த்த தான் முடியுமே தவிர, அவ்வாறு அவைகள் அங்கிருந்து செல்லும் பொழுது எந்த இடம் பலகீனமாக இருக்கிறதோ அவர்களுடைய உடம்பிலே சென்று சேர்ந்துவிடும் என்பதற்காக, அதுவும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் என்று வரும் பொழுது அந்த பெண்கள் பலசாலிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அந்த கர்ப்பம் என்பது இருக்கிறதல்லவா, அந்த குழந்தை என்பது நோய் எதிர்ப்பு திறனை பெற்றிருக்காது. அதற்கு எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிங்கிறது அந்த குழந்தைக்கு இருக்காதல்லவா. அப்படி இருக்கின்ற சூழலிலே இது போன்ற ஒரு திருஷ்டி தேங்காய் உடைக்கிறார்கள் அல்லது ஒரு பூசணிக்காயை உடைக்கிறார்கள், ஒரு எலுமிச்சம்பழத்தை அரிக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போகணுங்கிறதுக்காக தானே பண்றா. அந்த போகக்கூடிய எனர்ஜி இது போன்ற அந்த கர்ப்பத்திலே சென்று சேர்ந்துவிடும், அவர்களை சென்று தாக்கும் என்பதற்காகத்தான் அப்படி சொன்னார்களே தவிர, வீட்டில் நம்ம சாதாரணமாக பூஜை பண்றோம்னு சொன்னா அங்கே பூஜை அறையிலே தேங்காய் உடைப்பது என்பது இறைவனினுடைய நைவேத்தியத்திற்கு தானே தவிர அங்கிருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் என்று பொருளே அல்லவே. பூஜை அறையிலே ஏற்கனவே நேர்மறை சக்திகள் தானே இருக்கும், தெய்வீக சாநித்தியம் என்பது தானே இருக்கும். அந்த இடத்திலிருந்து நம்ம அங்கே உடைக்கப்படக்கூடிய தேங்காய்க்கு இந்த மாதிரியான ஒரு கருத்தினை உட்புகுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன். அதுதான் அங்கே நிஜமும் கூட.